அமெரிக்க அரசு ஷட் டவுன் அச்சம் உலக சந்தைகளில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஷட் டவுன் அச்சம் அமெரிக்க சந்தையை பாதிப்பது மட்டுமல்லாமல் உலகளாவிய சந்தையையும் பாதித்துள்ளது. அதோடு வரும் நாட்களில் தங்கம் விலை எக்குத்தப்பாக உயரப்போவதாகவும் பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இதன் பின்னணி குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த தொகுப்பில். அமெரிக்காவின் நிதியாண்டு செப்டம்பர் 30ஆம் தேதியுடன் முடிந்த நிலையில் புதிய நிதியாண்டுக்கான செலவீன கொள்கை வெளியிட்ட நிலையில் இதில் அமெரிக்க செனட் மற்றும் காங்கிரஸ் உறுப்பினர்கள் மத்தியில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இந்த செலவின மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கப்படாமல் உள்ளது. இந்த செலவின மசோதாதான் அமெரிக்க அரசின் லைஃப் லைன். பாதுகாப்புத்துறை முதல் துப்புரவுத்துறை வரை, அமைச்சர்கள் சம்பளம் முதல் அரசு அலுவலகத்தின் அனைத்து சம்பளதாரர்கள் வரை இந்த மசோதா மூலம்தான் சம்பள முதலீட்டை பெறுகின்றனர். இந்நிலையில் செலவீன திட்டத்தில் இறுதி முடிவு எட்ட முடியாமல் தடுமாறுவதால் அமெரிக்க அரசு ஷட் டவுன் ஆக உள்ளது. அமெரிக்க அரசியல் மற்றும் பொருளாதாரத்தில் நிலவும் நிச்சயமின்மை முதலீட்டாளர்களை தங்கம் போன்ற பாதுகாப்பான முதலீடுகளில் தங்களுடைய பணத்தை திருப்புகின்றனர். இதனால் தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. அமெரிக்க அரசு இயங்குவதற்கு அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் செலவீன திட்டங்களை, அதாவது அப்ரோப்ரியேஷன் பில்கள் நிறைவேற்ற வேண்டும். இந்த சரியான காலக்கெடுவுக்குள் நிறைவேற்றப்படாவிட்டால் பல அமைச்சகங்களும் சேவைகளையும் தங்களுடைய செயல்பாட்டையும் நிறுத்தும். இதுவே அரசு ஷட் டவுன் என சொல்லப்படுகிறது. இத்தகைய காலகட்டத்தில் அத்தியாவசியமற்ற ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்படுவார்கள். ஊழியர்கள் சம்பளமின்றி பணியாற்ற வேண்டியிருக்கும். இதோடு அரசு திட்டங்கள், சேவைகள், மானியங்கள் போன்றவை நிறுத்தப்படும். இது அனைத்தும் முதலீட்டு சந்தைகள் மற்றும் பொருளாதாரத்தை வெகுவாக பாதிக்கும். அமெரிக்கா மட்டுமல்லாமல் உலகில் எந்த ஒரு நாடாக இருந்தாலும் அரசியல் நிச்சயமின்மை, பணவீக்கம் மற்றும் நிதி குழப்பங்களின் போது முதலீடுகள் செய்ய பாதுகாப்பானதாக கருதப்படும் தங்கம் மீதுதான் பார்வை திரும்பும். இந்நிலையில் அமெரிக்க அரசு ஷட் டவுன் என்றால் பல பில்லியன் டாலர்கள் ஒவ்வொரு நாளும் தங்கம் மீது திரும்பும். இதன் எதிரொலியாகவே தங்கம் விலை உயர்ந்துள்ளது. அமெரிக்க நாடாளுமன்றத்தில் அக்டோபர் 7ஆம் தேதிக்குள் இந்த செலவீன மசோதா நிறைவேற்றப்பட வேண்டும். அமெரிக்காவின் இந்த ஷட் டவுன் அச்சம் அந்நாட்டின் வேலைவாய்ப்பு தரவு, புதிய வேலைகள் உருவாக்கம் மற்றும் வேலையின்மை விகிதத்தை மோசமான நிலைக்கு கொண்டு செல்லும். இதன் மூலம் அமெரிக்க பெடரல் ரிசர்வ் வங்கி வட்டி விகிதங்களை குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வட்டி குறைப்பு மூலம் அரசு பத்திரங்கள் மற்றும் சேமிப்பு கணக்குகளின் மீதான முதலீட்டு லாபத்தை குறைக்கின்றன. இதனால் இந்த முதலீடுகளையும் தங்கம் மீது முதலீட்டாளர்கள் திருப்புவார்கள். அமெரிக்க அரசு ஷட் டவுன் மற்றும் பொருளாதார பாதிப்பு ஆகியவை பணவீக்க அச்சத்தை உயர்த்தியுள்ளது. இதனால் அமெரிக்க டாலரின் மதிப்பும் குறையும் என எதிர்பார்ப்பு நிலவுகிறது. தங்கம் பணவீக்கத்திற்கு எதிரான பாதுகாப்பான ஒன்றாக கருதப்படுவதால் இந்த வகையிலும் தங்கம் விலை உயரக்கூடும். இப்படி அமெரிக்க அரசின் ஷட் டவுன் உலக பொருளாதாரத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தலாம். ஏற்கனவே 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு சவரன் 87,000 ரூபாயை தாண்டிவிட்ட நிலையில் இந்த மாதத்திலேயே கூட அது 1 லட்சத்தை தொட்டால் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அத்துடன் அமெரிக்க அரசின் ஷட் டவுன் இந்திய சந்தைகளையும் பாதிக்கும். ஏனென்றால் உலகளாவிய முதலீட்டாளர்கள் பாதுகாப்பான முதலீட்டை நாடினால் வளரும் சந்தைகளில் முதலீடுகள் குறையும். இனிவரும் நாட்களில் தற்போது இருக்கும் நிலைமையை விட சூழல் இன்னும் மோசமடையலாம் என பொருளாதார நிபுணர்கள் கூறுவதும் குறிப்பிடத்தக்கது.